இன்றைக்கி ஒரு நல்ல மூலிகை பற்றி பார்க்கலாங்க. இது சவுத் இந்தியாவில் தான் கிடைக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பழைய காலங்களில் தமிழ்நாட்டில் கூட இந்த நம்ம இந்த இதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆப்பிரிக்கா புலிகளை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது பேர் வந்து கொடம்புளி. மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து வர்றதுங்கிறதுனால கேரளா பீப்புள் இதில் வந்து நிறையவே இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டெய்லி சமையலில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கொடம்புளி வந்து இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து கோம்பேஜ்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறையவே மருத்துவ பண்புகள் நிறையவே இருக்குது. இது வந்து எடல் எடை குறைப்புக்கு இதில் நிறையா எடை குறைப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்குங்க. இது வந்து ஹைட்ரா ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் இருக்கிறதுனால இது வந்து உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி செரிமான பிரச்சனையை சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அமிலத்தன்மை கம்மியாக இருக்குது. அதனால நம்ம நம்ம வ வயிற்றில் சுரக்கிற அசிடிக் ப்ராப்ளத்தை சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டைஜஸ்டிவ் பிரச்சனைகள் எல்லா விதமான பிரச்சனைகளையும் இது சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இது அதே மாதிரி சர்க்கரை நோய்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. தீவிரத்தன்மையை இது இந்த இது குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. கேன்சருக்கு இதில் ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருக்கனால கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இது யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடலை வந்து இது குளிர்ச்சியாக்கி வைக்குதுன்னு சொல்கிறாங்க. சம்மர் சீசனில் நம்ம இதை ஜூஸாக எடுத்துக்கிட்டால் உடலை வந்து குளிர்ச்சி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து கேரளா பீப்புள் இதை டெய்லியுமே சமையல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுமே இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். இது நானுமே சமையலில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லதுங்க. உடல் குறை உடல் எடை குறைப்புக்கும் ரொம்பவே நல்லது. இதில் வந்து எந்த அமிலத்தன்மையும் இல்லை. அதனால வந்து நம்ம வயிறு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. வயிறு பிரச்சனைகள் எதையுமே ஏற்படுத்தாது. இதில் டைஜஸ்டிவ் பிரச்சனையை சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க.
டைஜஸ்ட் பிரச்சனை.
இதில் வந்து சிட்ரிக் ஆசிட் கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம சமையலில் நிறையவே யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நிறையா நம்ம அமிலத்தன்மையை ஏற்படுத்தாது. இதை நிறைய மெடி மெடிசினல் வேல்யூ இல்லை பழங்க. இது வந்து கொடம்புளியை நம்ம நம்மளும் இதை வந்து டெய்லி யூஸஸாக பண்ணிட்டு வரலாம். இதில் ரொம்ப புளிப்புத்தன்மை கம்மியாக தான் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது. இது வந்து நம்ம புளி கூட கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒன்றும் நல்லா ரொம்பவே நல்லா இருக்குங்க. சமையலில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய மருத்துவ குண குணங்கள் இருக்குங்க. இதே மாதிரி நம்ம ஊருக்குள்ள நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், ஆனால் நம்ம இப்போ நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறோம். ஆனால் இது வந்து தைரியமாக சொல்லலாம், சமையலுக்கு எல்லாரும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு சாம்பார் செய்கிறீங்களா?